சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் என்ன தரப்போகிறது? ஆங்கில புத்தாண்டு வந்தாச்சு. ஆங்கில புத்தாண்டு என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்குமே இந்த 2026 நடக்கின்ற மிகப்பெரிய டிரான்சிஷன் ஜூன் மாதத்திற்கு முன்னாடி, ஜூன் மாதத்திற்கு பின்னாடின்னு ரெண்டாக எடுத்துக்கலாம். அதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு, அதாவது 2026 ஜூன் மாதத்திற்கு முன்னாடி என்ன நடக்கும் என்றால், ஒரு முக்கியமான விஷயம். அந்த முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அஷ்டம சனி. அஷ்டம சனி கஷ்டங்களை தரப்போகிறார், தந்து கொண்டிருக்கிறார். ஆல்ரெடி இவ்வாறு என்ன சொல்கிறது, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவங்க தான் நீங்கள்லாம். அஷ்டம சனியால் பாதிக்கப்படுகிறீர்கள். இந்த அஷ்டம சனி தரும் பாடு கொஞ்ச நஞ்செல்லாம் கிடையாது, பெரும்பாடு. இந்த அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு பேர். சிம்மராசிக்காரர்கள், சார் நான் எந்த காரியத்தை தொட்டாலும் தடையாயிட்டே இருக்கு, நான் எதை தொட்டாலும் அது வந்து நடக்காமல் போயிடுது, நான் தொடுற காரியங்கள்லாம் வந்து இதாக மாட்டேங்குது, அது ஒரு குதிர்ந்துக்க மாட்டேங்குது, நான் ஒரு ரூட்டில் போனால் அது ஒரு ரூட்டில் போகுது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் 1-2 பிரச்சனையை தரல, போகிற காரியங்களை தடை செய்வதைப் போலவே சிம்மராசிக்காரர்களுக்கு தீராத கடன்களையும் வியாதிகளையும் உண்டாக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் வியாதினா சார், ஹாஸ்பிட்டல்லையே ஒரு பெட்டை போட்டு அங்கேயே படுத்துக்கலாம் போல இருக்கு சார். இந்த ஹோட்டல்லலாம் காசு கொடுத்து ரூம் எடுத்து தங்கிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் காசு கொடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் தங்கிக்கலாம் போல இருக்கு. ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப் இருந்தாங்க, அப்புறம் என் அப்பா அம்மா இருந்தாங்க, வரிசையாக யாருக்காவது ஒன்று படுத்திக்கிட்டே இருக்குது சார். எனக்கு தான் நியாயமாக அஷ்டம சனி, என் குடும்பத்துக்கே அஷ்டம சனி போல இருக்கே. ஏன்னா அஷ்டம சனி உங்களை பாதிக்கணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் யார் மேலெல்லாம் பிரியம் வச்சுருக்கீங்களோ உங்கள் அன்புக்குரியவர்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டால் தான் நீங்கள் நிறையா வருத்தப்படுவீங்க. அப்போ அதுக்குரிய விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கார். இந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. அவர் வக்கரம் பெற்றார், வக்கர நிவர்த்தி ஆனார், அந்த கதெல்லாம் விடுங்க. ஸோ ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் தொட்ட காரியம் எல்லாம் தடை. பாயிண்ட் நம்பர் 1 தான். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதாவது 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். 5 குடைவன் 11ல், 8 குடைவன் 11ல். நார்மலாக இப்போ 8 குடைவன் குட்டிச்சவராக்குவான்னு பேர். 8 குடைய குரு பகவான் 11ல் இருந்தால் என்ன ஆகும்? அப்போ 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போது நான் ஒரு ரேட்டு வைக்கிறேன், 11 ரூபா 50 காசு நான் ரேட்டு வச்சேன் சார். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் 11 ரூபா 45 காசுன்னு ஏற்ற கடைக்காரன் வைக்கிறான் சார். நான் என்ன வியாபாரம் பண்ணுறதா வேணாமான்னே தெரில சார். எப்படி தான் இவனுங்களால் கட்டுப்படி ஆகுதுன்னே தெரில. கேட்டால் அவனுக்கு பெரிய சோர்ஸ் இருக்குது, பல்காக வாங்கி எல்லாத்தையும் வந்து குடோனில் வச்சுருக்கிறதா கேள்விப்படுறேன் சார். எல்லாம் சொல்கிறாங்க சார். ஒவ்வொருத்தர் பிஸ்னஸில் ஒரு ஒரு மாதிரி ப்ராப்ளம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ராப்ளம்.